பரிசுத்த வேதாகம வினாவிடைகள். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம்.
வானமும் பூமியும் எப்போது படைக்கப்பட்டது?
ஆதியிலே.
ஆதியிலே பூமி எவ்வாறு இருந்தது?
ஒழுங்கின்மையாக.
ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தது யார்?
ஆவியானவர்.
ஆதியிலே இருள் எங்கே இருந்தது?
ஆழத்தின் மேல்.
முதலாம் நாளில் படைக்கப்பட்டது எது?
வெளிச்சம்.
தேவன் வெளிச்சத்திற்கு என்ன பெயரிட்டார்?
பகல்.
தேவன் இருளிற்கு என்ன பெயரிட்டார்?
இரவு.
தேவன் எதன் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாகக் கடவது என்றார்?
ஜலத்தின் மத்தியில்.
தேவன் எதை ஜலத்தினின்று ஜலத்தைப் பிரிக்கக் கடவது என்று சொன்னார்?
ஆகாய விரிவை.
தேவன் ஆகாய விரிவிற்கு என்ன பெயரிட்டார்?
வானம்.
எதற்காக ஆகாய விரிவில் சுடர்கள் படைக்கப்பட்டன?
பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசத்தை உண்டாக்க.
தேவன் இரண்டாம் நாள் சிருஷ்டித்தது என்ன?
ஆகாய விரிவு எனும் வானம்.
தேவன் வெட்டாந்தரைக்கு இட்ட பெயர் என்ன?
பூமி.
தேவன் ஜலத்திற்கு இட்ட பெயர் என்ன?
சமுத்திரம்.
தேவன் பூமி எதைப் பிறப்பிக்கட்டும் என்றார்?
பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையையுடைய கனிகளைத் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனிவிருட்சங்களையும் முளைப்பிக்கக் கடவது என்றார்.
தேவன் மூன்றாம் நாள் சிருஷ்டித்தது என்ன?
பூமி, புல், விதையை பிறப்பிக்கும் பூண்டுகள். பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையையுடைய கனிகளைத் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனிவிருட்சங்கள்.
தேவன் சுடர்களை எங்கு உண்டாக்கினார்?
வானம் என்கிற ஆகாய விரிவிலே.
தேவன் சுடர்களை ஏன் உண்டாக்கினார்?
பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்குவதற்காகவும் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும்.
தேவன் பெரிய சுடரை எதற்காக உண்டாக்கினார்?
பகலை ஆள.
தேவன் சிறிய சுடரை எதற்காக உண்டாக்கினார்?
இரவை ஆள.
தேவன் நான்காம் நாள் சிருஷ்டித்தது என்ன?
பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆளச் சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களும் நட்சத்திரங்களும்.
தேவன் ஐந்தாம் நாள் சிருஷ்டித்தது என்ன?
மகா மச்சங்களையும் ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளாய் ஜனிப்பிக்கப்பட்ட சகலவித நீர் வாழும் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார்.
தேவன் ஜல ஜீவஜந்துக்களுக்கு கட்டளையிட்டது என்ன?
தேவன் அவைகளை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகிப் பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில் பெருகக்கடவது என்றும் சொன்னார்.
பூமியின் படைப்புகளை தேவன் என்ன செய்தார்?
ஆசீர்வதித்தார்.
தேவன் ஆறாம் நாள் சிருஷ்டித்தது என்ன?
பூமியிலுள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். மனுஷனையும் உண்டாக்கினார்.
தேவன் யாருடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்?
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனைச் சிருஷ்டித்தார். அவனைத் தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களைச் சிருஷ்டித்தார்.
தேவன் மனுஷருக்குக் கொடுத்த கட்டளை என்ன?
நீங்கள் பலுகிப் பெருகி பூமியை நிரப்பி அதைக் கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள்.